நம்ம தோட்டத்தில் வந்து கத்திரிக்காய் வந்து ரெண்டாவது முறையாக காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது கத்திரிக்காய். அழகாக கோழி முட்டை மாதிரியே இருக்குது. முட்டை முட்டையாக பெரிய பெரிய முட்டை இருக்கும்ல, அந்த மாதிரியே இருக்குது. நம்ம இப்போ வந்து அறுவடை பண்ண போகிறோம். கத்திரிக்காயை கட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து நாங்கள் செஞ்சு பார்த்தோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சோம், சூப்பராக இருந்தது. அப்படியே கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் வெண்ணெயாக வெண்ணெயை சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டு. நல்லா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு அதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நாங்கள் வந்து கறி குழம்புல போட போகிறோம். பாருங்கள், முட்டை முட்டையாக இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம வீட்டில் உரம் இல்லாமல் எந்த உரமும் கிடையாது. அழகாக வந்து நமக்கு வந்து பலன் தந்திருக்கு. நான் ஒரு செடி தான் வச்சுருக்கேன். ஒரு செடி வந்து இப்போ வந்து ரெண்டாவது முறையாக நாங்கள் அறுவடை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து இது பூக்கவே இல்லைங்க. பூக்கவே ரொம்ப நாளாச்சு, ஒரு மாதம் 2 மாதம் ஆயிடுச்சு. அப்புறம் இது காய்க்குதோ காய்க்கலையோ அப்படின்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நான் வந்து வேப்ப புண்ணாக்கு இருக்குல்ல, அது வாங்கி நல்லா தண்ணியில் கலந்து செடிக்கு மேலே தெளித்தேன். பூச்சியெல்லாம் வரல, நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு உரம்னு போட்டது அவ்வளோதான், வேப்ப புண்ணாக்கு தான், வேறு எதுவுமே போட கிடையாது. வேப்ப புண்ணாக்கு வாங்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 கையில் அப்படி அள்ளுற மாதிரி அள்ளி, இல்லை 2, 3 5 லிட்டர் தண்ணியில் மாஷா இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம வந்து செடியில் வந்து நம்ம வீட்டில் பறிக்கிறதே ஒரு சுகம்தான், அவ்வளோ மகிழ்ச்சி. நீங்களும் இந்த மாதிரி செடி வாங்கி வச்சு பாருங்கள். வச்சு உங்களுக்கு அப்படியே நம்ம வந்து எவ்வளவு தான் நம்ம பணம் காசு இருந்தாலும் கூட இந்த மாதிரியெல்லாம் நம்ம அறுவடை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதை அனுபவிச்சாதான் தெரியும். அதேமாதிரி நம்ம குழம்பு வைக்கலையும் நம்ம வீட்டு கத்திரிக்காங்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டு. எனக்கு அரை கிலோ எடுத்தோம், இன்றைக்கி 1 கிலோ கத்திரிக்காய் இருக்குது.
ما شاء الله சூப்பராக இருக்கு.
இந்த பூச்சி தான் இந்த கத்திரிக்காயை வந்து நம்மளுக்கு வந்து இந்த இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு கத்திரிக்காயும் வந்து உற்பத்தி பண்ண விடாமல் பண்ணிடும். இந்த உங்கள் கொம்பூச்சி, அரிப்பூச்சி மாதிரி இருக்கும். அதுக்கு தான் வேப்ப புண்ணாக்கு வாங்கி நல்லா நிறைய தண்ணி வச்சு கலந்து இங்கே பாருங்கள் பூச்சியை கொம்பு வச்சிருக்கு பாருங்கள். அதாவது அரிப்பூச்சி மாதிரியே கம்பளி பூச்சின்னு சொல்லுவாங்கல்ல, முது முதுன்னு இருக்கும்ல, அது மாதிரியே இது வந்து கொம்பு பூச்சின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த கத்திரிக்காயை தாக்குறது, kaththarikai chediயை தாக்குற புழு.
இதுக்கு தான் நான் வந்து முதல் அடிச்சுட்டு போயிட்டேன் மருந்து. அப்புறம் ஒரு மாதமாக இப்போ நாங்கள் அடிக்கலை இந்த மருந்தும். இப்போ ஆரம்பிக்க போகுது இந்த பூச்சி. இப்போ நான் திரும்ப வந்து உரம் வச்சிட வேண்டியதுதான். பாருங்கள் இந்த பூச்சியை பாருங்கள், அப்படியே இலையெல்லாம் சாப்பிட்றோம். இலை காய் பூ எல்லாத்தையும் சாப்பிட்றோம். பூவை சாப்பிட்டா நம்மளுக்கு எப்படி காய் வரும்? இங்கே பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் வந்து பறிச்சாச்சு. நம்ம 1 கிலோ கிட்ட பறிச்சிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் தோட்டம் வச்சு நல்லா கத்திரிக்காய் பறித்து என்ஜாய் பண்ணுங்க. சாப்பிட்டு.